சங்க இலக்கியங்களில் 8 தொகையை அடுத்து 10 பாட்டு நூல்களும் இடம்பெற்றிருக்கின்றன. 10 பாட்டு என்பது 10 நூல்கள். அவை என்னென்ன என்பதை பார்க்கறதுக்கு முன்னாடி அதை நினைவில் வச்சுக்கிற மாதிரியான ஒரு வெண்பா இருக்கிறதையும் பார்ப்போம். முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை பெருகு வள மதுரை காஞ்சி மறுவினிய கோல நெடுநல் வாடை கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை கடாந்தொடும் 10 என்பதுதான் அந்த வெண்பா. திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, பெரும்பாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம் என்று அழைக்கப்படுகின்ற கூத்தராற்றுப்படை என்ற 10 நூல்கள் தான் 10 பாட்டு நூல்கள். இதில் முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை என்ற 5 நூல்களை தவிர்த்த ஏனைய நூல்கள் ஆற்றுப்படை நூல்கள். 10 பாட்டில் இடம்பெற்றுள்ள ஆற்றுப்படை நூல்கள் 5. அவை என்னன்னு பார்ப்போம். திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைபடுகடாம் என்பது. 8 தொகையில் இடம்பெற்றிருக்கிற பாடல்களின் அடி எண்ணிக்கை 10 பாட்டில் இடம்பெற்ற பாடல் எண்ணிக்கையை விட குறைவுதான். 10 பாட்டில் மிக நீண்ட அடிகளை கொண்ட நூல்களை காண முடிகிறது. 10 பாட்டில் முல்லைப்பாட்டு தான் மிக குறைந்த அடிகளை கொண்ட நூல், கிட்டத்தட்ட 103 அடிகள். அதுபோல 10 பாட்டில் மிக அதிக எண்ணிக்கை கொண்ட நூல் என்று பார்த்தால் மதுரை காஞ்சி 782 அடிகள். 10 பாட்டில் பெரும்பான்மையாக ஆசிரியர் பாக்கள் தான் இடம்பெற்றிருக்கின்றன. பொருணராற்றுப்படை, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை என்ற இந்த 3 நூல்கள் தவிர்த்த ஏனைய நூல்கள் ஆசிரியப்பாவால் எழுதப்பட்டிருக்கு. ஏனையவை வஞ்சி அடிகள் கலந்து இடம்பெற்றிருக்கின்றன. 10 பாட்டில் இடம்பெற்றுள்ள நூல்கள் 8 புலவர்களால் பாடப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். திருமுருகாற்றுப்படையும் நெடுநல்வாடையும் நக்கீரரால் பாடப்பட்டது. பொருணராற்றுப்படை முடத்தாமக்கண்ணியார் என்பவரால் பாடப்பட்டது. சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார் என்பவரால் பாடப்பட்டிருக்கு. பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலவையும் கடியலூர் உரித்தனக்கண்ணனார் என்பவரால் பாடப்பட்டிருக்கிறது. முல்லைப்பாட்டு நப்பூதனாராலும் மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார் என்பவராலும் பாடப்பட்டிருக்கு. குறிஞ்சிப்பாட்டு கபிலர் என்ற புலவராலும் மலைபடு கடாம் என்கின்ற கூத்தராற்றுப்படை பெருங்குன்றூர் கௌசிகனார் என்பவராலும் பாடப்பட்டு 10 பாட்டு முழுமைக்கும் நச்சினார்க்கினியர் உரை எழுதியுள்ளது குறிப்பிடத்தக்கது.